துளிர் திறனறிதல் தேர்வு. நம் இந்திய நாட்டின் முதல் பிரதமர் நேரு. பொறுத்துக. அம்மாவின் அப்பா தாத்தா, அம்மாவின் தங்கை சித்தி, அப்பாவின் தம்பி சித்தப்பா, அப்பாவின் அம்மா அப்பாவின் அம்மா பாட்டி. கீழ்கண்டவற்றுள் தீவு இலங்கை. கேள் கேள்விக்குறியுள்ள இடத்தில் வரும் படம் எது? ஏ. பொருந்தாததை கண்டுபிடி. டி. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று தொடங்கும் பாடலை எழுதியவர் பாரதியார். மூவேந்தர்கள் என்பவர்கள் சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தி எட்டு. செரிமான பாதையில் இல்லாத உறுப்பு மூச்சுக்குழல். கீழே கீழ் உள்ளவைகளில் சிறுதானிய வ வகையில் சேராதது பச்சரிசி. தாஜ்மஹால் உள்ள நகரம் ஆக்ரா. பின்வருவனவற்றுள் நல்ல தொடுதல். டி. மலையும் மலை சார்ந்த பகுதிகளும் குறிஞ்சி. பொருத்துக. நதி சேரர்கள் பொ பொய்கை, சோழர்கள் காவிரி, பாண்டியர்கள் வைகை, பல்லவர்கள் பாலாறு. சேரர்களில் புகழ்பெற்ற அக அரசர் செங்குட்டுவன். பின்வருவன பின் பின்வருவனவற்றுள் அவ தினமும் நாம் அவசியம் போதுமான அளவு அருந்த வேண்டியது நீர். நிலவை குறிப்பது எது? மதி, திங்கள், சந்திரன், மேற்கூறிய அனைத்தும். கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பது கரும்பு. புதுப்பிக்க இயலாத வளம் நிலக்கரி. நகராட்சி, ஊராட்சி போன்ற உள்ளாட்சி அமைப்புகளின் கடமைகள்: தெருவிளக்குகளை வழங்குதல், நூலகம் மற்றும் பராமரித்தல், குப்பை மேடுகளை அகற்றுதல், மேலே உள்ள அனைத்தும். முத்தமிழ் என அழைக்கப்படுவது இயல், இசை, நாடகம். இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியின் சிறப்பு அம்சம் நான்காண் நான்காண்டுகளுக்கு ஒரு முறை வரும் கூடுதல் நாள். பொதுவான பச்சை நிற தொட்டியில் எத்தகைய கழிவுகள் பிரித்து வைக்கப்படுகின்றன? மக்கக்கூடிய கழிவுகள். எட்டயபுரத்து கவிஞர் பாரதியார். பல்லுக்கு கெடுதல் இல்லாத உணவு பொருள் இல்லாத உணவுப் பொருள் கேரட்.
சாலையில் நடந்து செல்வோர் சாலையை கடக்கும்போது முதலில் வலது புறமும் பிறகு இடதுபுறமும் பார்த்து கடக்க வேண்டும். கன்னியாகுமரியில் கீழ்க்கண்ட மூன்று கடல்களும் சங்கமிக்கிறது. இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல். மூன்று நாள் என்பது எழுபத்தி இரண்டு மணி நேரம். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் பிரதமர் விக்ரம் ஏ பிறந்த விக்ரம் ஏ சாராபாய் அவர்கள் விண்வெளி அறிவியல் அறிஞர்.
பிறந்த.
பின்வருவனவற்றுள் மூன்றாம் வகை நெம்புகோல் எது? ஸ்டேப்லர். கடையில் ஒரு இரண் கடையில் ஒரு இரண்டு ரிப்பன்கள் வாங்கினார். முதல் மற்றும் இரண்டாவது ரிப்பன்களின் நீளம் பத்து மீட்டர் எழுபத்தி மூணு சென்டிமீட்டர் மற்றும் எட்டு மீட்டர் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் ஆகும். ரிப்பன்களின் மொத்த நீளம் ஒன்பது மீட்டர்.
பத்தொன்பது மீட்டர்.
பத்தொன்பது மீட்டர். இதில் உணவாக பயன்படும் இலை முட்டைக்கோஸ், வெங்காயத்தண்டு.
வெங்காயம்.
திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்கள் நூற்றி முப்பத்தி மூன்று. படத்தில் உள்ள மூன்று ஆர்கள் எதை குறிக்கிறது? Reuse, reduce, recycle. பின்வருவனவற்றுள் செயல்முறை அல்லாதது. பின்வருவனவற்றுள் சமையல் செயல்முறையில் அல்லாதது பரிமாறுதல். வினா குறியீடு உள்ள இடத்தில் இடம்பெற வேண்டியது என்ன எண் என்ன? ஒன்பது. படத்தில் உள்ள மஞ்சள் முக்கோணங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. வட்டப்பாதையில் ஒரு புள்ளியில் இருந்து மையப்புள்ளி வழியாக மற்றொரு புள்ளியை இணைக்கும் நேர்கோடு விட்டம். எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இல்லாத வடிவம் முக்கோணம். தமிழ்நாட்டில் ஓடும் நீளமான ஆறு காவிரி ஆறு. பாடல்களை இயக்கும் சாதனம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. Music player. ஐம்பூதங்களின் பட்டியலில் இல்லாதது மழை. ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் கீழ் வரு வருவது கிராம பஞ்சாயத்து. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மர வகையைச் சார்ந்தது. சமையல் எண்ணெய் தயாரிக்க பயன்படும் பூ எது? சூரியகாந்தி. மரம், செடி, கொடி போன்றவை மண்ணில் ஊன்றி நிற்க உதவுவது வேர்கள். கரிகாலன் கட்டி கரிகாலன் காலத்தில் கட்டப்பட்ட தஞ்சை மாவட்டத்தில் உள்ள அணை கல்லணை. உருளை வடிவத்தினை உதா வடிவத்திற்கான உதாரணம் உறிஞ்சு குழாய். ஒற்றை இலக்கணம் கொண்ட இரட்டை படை எண்கள் மொத்தம் நான்கு. குஜராத்
குறைந்த.
குறைந்த செலவில் பாதுகாப்பான பயணம் செய்ய பயன்படும் பொது போக்குவரத்து எது? ரயில்.